வணக்கம் நண்பர்களே, நம்ம மதுரை பனங்காடியில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா வடக்கு பார்த்த வீடுங்க. இந்த வீடு ஒரு எண்ணூற்றம்பது சதுரடி உள்கட்டுமானத்தில் இருக்குது. ரெண்டரை சென்ட் இடங்க. ஒரு நாற்பத்தி ஏழு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோசபிள்ங்க, பேசிக்கலாம். ரோடெல்லாம் வந்து நல்லா பெரிய ரோடாக தான் வருது. இப்போதைக்கு அந்த மண் இதெல்லாம் வந்து தரை இன்னும் ரோடு தார் ரோடு இதாக வரல. இந்த குழாய்கள் இதில் பதிக்கிறதுக்காக இதாக இருக்குது. நீ தார் ரோடு போட்டுருவாங்க. இந்த கதவெல்லாம் பாருங்கள், இது நல்லா தேக்கு மர கதவு, பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டில் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கிரானைட்டு. வழக்கமாக வந்து நிறையா எல்லா வீட்லேயுமே டைல் பார்ப்போம். இந்த வீட்டில் வந்து கிரானைட்டில் பேக்கிங் பண்ணியிருக்காங்க. நல்லா இருக்குது. பால் சீலிங்லாம் அருமையாக இருக்குது. பால் சீலிங்கில் உள்ள எல்இடிஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. பாருங்கள், ஒரு இரநூத்தம்பது சதுரடி இருக்கக்கூடிய அந்த ஹால் பெருசாகவே இருக்குது. ஒரு எண்பது சதுரடி வரக்கூடிய கிச்சனாக இருக்குது. கிச்சன் டாப்பெல்லாம் கிரானைட்லேயே போட்டிருக்காங்க. மேக்ஸிமம் எல்லாமே கிரானைட்டில் அருமையாக யூஸ் பண்ணியிருக்காங்க. கிரானைட்டை ஃபுல்லாக யூட்டிலைஸ் பண்ணியிருக்காங்க இந்த வீட்டில். இந்த டஃபன் கிளாஸ் ஒர்க்கு எல்லாமே நல்லா இருக்குது. மாடுலர் கிச்சன் பாருங்கள், நல்லா அந்த கிரானைட்டுக்கு அதுக்கும் அந்த மேலே எரியக்கூடிய எல்இடி லேம்ப்பு அந்த வெளிச்சம் நல்லா அருமையாக ரிஃப்ளெக்ட் ஆகுது. அந்த த சுவத்துல எல்லாம் வந்து பிரிண்டிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அது பட்டு சேலை வேலை பார்த்த மாதிரி, பட்டு சேரியவே அந்த சுவத்தில் போட்ட மாதிரி நல்லா இருக்குது. இது வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. இது நூற்றி இருபது சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூமாக இருக்குது. பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொண்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள், டிவி ஷோகேஸ்லேருந்து அந்த சாமி ரூமு கபோர்டை, பூஜா ரூம் கபோர்டு எல்லாமே நல்லா நேர்த்தியாக இருக்குது. இந்த பெட்ரூம் பாருங்கள், இதில் லேம்ப் லைட்டு போட்டாச்சு பாருங்கள். இது பிரிண்டிங் ஒர்க் பாருங்கள், அப்படியே நல்லா ஜொலிக்குது, நல்லா இருக்குது. எல்லா ரூமுக்கும் வந்து ஃபேன் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. ரெண்டு டாய்லெட்டுமே வெஸ்டர்ன் டாய்லெட்டாக இருக்குது. உங்களுக்கு தேவை ஏற்பட்டால் மாற்றினா மாற்றிக்கலாம். பேசி பில்டர்கிட்ட பேசி நம்ம சரி பண்ணிக்கலாம். இந்தியன் டாய்லெட்டுக்கு வேணும் அப்படின்னா அந்த மாதிரி இருக்குது. ரேட்டும் நமக்கு நல்லபடியாக நெகோசபிள் பண்ணிக்கலாம். பாருங்கள், அப்படியே மாடிக்கும் போய் மொட்டை மாடியும் பார்த்துருவோம். தண்ணி வந்து நல்ல தண்ணிங்க, நல்ல ஈல்டு இருக்குது. இந்த பனங்காடி, வாகைக்குளம், அதே மாதிரி சிக்கந்தர் சாவடி சரௌண்டு, இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா தேங்காய் தண்ணி மாதிரி இருக்கும். போர் வாட்ரு ஈல்டு குறையாதுங்க. அதனால தான் இந்த ஏரியா ஃபுல்லாகவே முப்போகம் விளையக்கூடிய பகுதி. நல்லா வந்து இந்த தரையில் போட்டிருக்காங்கல்ல, இந்த கல் வச்சுருக்காங்களே, இது நல்லா இருக்குங்க. பேக்கிங் நல்லா பண்ணியிருக்காங்க. வேலைகள் நெருக்கி முடிவடைஞ்சிக்கிட்டு இருக்குது. தட்டோடு வேலைகள்லாம் எல்லாமே இது நீட்டாக சுற்றில் ஃபுல்லாகவே ரெசிடென்ஷியல் ஏரியா தான். உங்களுக்கு இந்த துணி காய போடுற அந்த ஆங்கிள் எல்லாமே வந்துருச்சு. இந்த மாதிரி.